இன்னைக்கு காலையில் யார் யார் சாப்பிட்டு வந்தாங்க, யார் யார் சாப்பிடாம வந்தீங்க? கரெக்டாக கை தூக்குங்க. இல்லை இங்கே வந்து சாப்பிட்டீங்களா? சாப்பிடாம வந்தது யாரு? அப்பா எத்தனை பேரு? ஆ, இன்னும் சாப்பிடலையா? ஏன் மார்னிங் breakfast சாப்பிடல? ஏன் breakfast சாப்பிடல? அழகா இருக்கீங்க நீங்க தான், சொல்லுங்க. ஆ, டைம் இல்லை. ம், அந்த பக்கம் யாரோ சாப்பிடாம வந்தது யார்? ஏன் சாப்பிடல? ஏன் சாப்பிடல? ம், சமைக்கலையா? யார் கை தூக்குறாங்களாங்க சாப்பிடாம வந்தது? ஏன் சாப்பிடல? ஏன் சாப்பிடலன்னு கேட்டதுக்கு எதுக்கு இவ்வளோ பயம்? இவ்வளோ மைக்கு யாரும் வாங்கிக்க மாட்டேங்கிறாங்க. அங்க பின்னாடி ஒருத்தர் யாரோ சாப்பிடலன்னு சொன்னீங்களே, ஏன் சாப்பிடல? சாப்பாடு நல்லா இல்லையா? பிடிக்கலையா? ஏதாவது ஒரு ரீசன் சொல்லுங்க ஏன் சாப்பிடலன்னு.
சும்மா பிரேக் உள்ள கூட்டிட்டு வந்தேன்.
ஒருத்தர் கேமரா பின்னாடி நல்லா ஒளிஞ்சிக்கிட்டாங்க, அவங்க தான் கை தூக்குனாங்களா? ஆ ஆ சொல்லுப்பா, சொல்லுடா, நீ சொல்லு.
லாங்லேருந்து வரோம், டைம் இல்லை, பிரேக்கில் வந்தால் சாப்பிடுவோம்.
டைம் இல்லை, breakfast சாப்பிடல. ஏன்னா நம்ம breakfast டை மதிக்கிறது இல்லை. டைம் இல்லைன்றதுலாம் இம்பார்ட்டன்ட் இல்லை. அழகா மணி முதக்குன்னு மேட்சா போடுறதுக்கு டைம் இருக்கு, அவ சாப்பிட மட்டும் டைம் இல்லாம போகுமா? ஏன் டைம் இல்லைன்னா அதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை, breakfast டை மதிக்கிறதே கிடையாது.
இல்லை மேம்.
ஏன் அதுக்கு பேரு breakfast? உங்க பேர் என்னடா?
jayashree.
jayashree. என் பேர் தானா? இனிமே நீ கரெக்டாக breakfast சாப்பிட்ரு. ஆ, நான் இன்னைக்கு சொல்றேன். breakfast னு ஏன் அதுக்கு பேரு? நீங்க சொல்லுங்க, நீங்க தான் நல்லா கவனிக்கிறீங்க, வெரி குட்.
எஃபர்ட்.
ஏன் அதுக்கு breakfast னு ஏன் பேரு? breakfast னு ஏன் பேரு? அதோட எக்ஸ்பேன்ஷன் என்ன, இல்லை எக்ஸ்பிளனேஷன் என்ன? ஏன் breakfast னு சொல்றோம்? பிரேக் the fast சொல்லுங்க.
ஃபாஸ்டிங்கை பிரேக் பண்ண.
பேர் என்ன?
மிதுரா மேம்.
மதுரா.
மிதுரா.
ஆ, மிதுரா, மிதுனாவா?
மிதுரா.
ஸோ ஏன் காலை உணவு ஏன் முக்கியம்? முதல்வர் இப்போ எல்லாருக்கும் குழந்தைங்களுக்கு கட்டாயமாக காலை உணவு சாப்பிடணும் அப்படின்னு போட்டிருக்காரு. ஆ, காலேஜுக்கெலாம் கிடையாதோ, ஸ்கூலுக்கு மட்டும்தானே?
ஆமாம் மேம், ஸ்கூல் மட்டும்தான்.
அதை வந்து முதல்வருக்கு ஒரு கோரிக்கையாக வைக்கலாம், காலேஜ் பசங்களுக்கும் காலையில் மார்னிங் breakfast. அதை விட முக்கியம் வந்து working ladies. Ninety nine percent of the time பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் எல்லாருக்கும் எல்லாம் செஞ்சு வச்சுட்டு காலைல சாப்பிடாம வருவாங்க. ஏன்னா நம்ம breakfast டை மதிக்கிறதும் இல்லை, அதுக்கு முக்கியத்துவம் தர்றது இல்லை. ஆக்சுவலாக ஹெல்த் ப்ராப்ளம் எல்லாம் அங்கேருந்து தான் நமக்கு ஸ்டார்ட் ஆகும். உட்காந்துக்கோங்க மிதுரா, கொடுங்க.
ஸோ breakfast ஏன் இம்பார்ட்டண்ட்? நம்ம உடம்பு நைட்டு ஃபுல்லாக ஃபாஸ்டிங்கில் இருக்குது. அஃப்கோர்ஸ் I assume night ஃபுல்லாக ஃபாஸ்டிங்கில் இருக்கீங்கன்னு. இல்லை நான் ரெண்டு மணி வரைக்கும் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பேன், ரெண்டு மணிக்கு தான் ஃபேஸ்புக்கை மூடுவேன், அது வரைக்கும் நான் உள்ளே போயிட்டே இருக்கேன் ஏதாவது அப்படியா? ஆ அப்படின்னாலும் அது தவறான பழக்கம்தான். நைட்டு பதினோரு மணி பதினோரு மணி இந்த சிண்ட்ரல்லால டங் டங்குன்னு ஒரு பெல் அடிக்கும்ல, அந்த மாதிரி பதினோரு மணிக்கு பெல் அடிக்கும் போது என்ன ஆகும் தெரியுமா? வயிற்றுல இருக்கிற உள்ள இருக்கிற எல்லா உறுப்புகளும் ஷட் டவுன். கல்லீரல், ஸ்ப்ளீன், மண்ணீரல், பெருகுடல், சிறுகுடல் எல்லாம் ஷட் டவுன் ஸ்டேஜுக்கு போக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன போட்டாலும் வயிற்றுக்குள்ள ஸ்டமக் வந்து ஒரு பேக், இறைப்பை, நீங்கள் போடுறதெல்லாம் அதுக்குள்ளே உட்காந்துருக்கும். ஜீரணம் ஆகாது, டைஜஷன் ஆகாது. எப்போ டைஜஸ்ட் ஆகும் தெரியுமா? காலையில் நாலு மணிக்கு தான் திரும்ப ஓப்பன் பண்ணும். பிரம்ம முகூர்த்தம்னு சொல்கிறோம் இல்லையா, நாலுலேருந்து ஆறு, அதை ஃபோர் ஓ கிளாக் தான் திரும்ப வயிறு ஸ்டார்ட் ஆகும் ஒர்க் பண்ணுறதுக்கு. அந்த லெவன்லேருந்து மார்னிங் ஃபோர் எல்லாம் ஷட் டவுனில் இருக்கும். அந்த டைம் வயிற்றுக்குள்ளே எதுவும் போடக்கூடாது. போட்டோன்னா it will become poison. ஏன்னா அது டைஜஸ்ட் ஆகாது. சும்மா அப்படியே வாஷிங் மிஷினில் போட்டு வச்ச துணியாட்டம் ஊறிட்டு கிடக்கும். ஸோ அதனால மிட் நைட்டில் சாப்பிட்ற பழக்கம் நல்லதில்லை. இது பூமர் அட்வைஸாக இருந்தாலும் எனக்கே நான் நிறைய நைட் டியூட்டிஸில் பா நைட் டியூட்டிஸில் நமக்கு வேறு வழி இல்லை, பிஸியாக இருக்கப்ப பசிச்சதுன்னா வேறு வழி இல்லை, சாப்பிட்லாம், it's okay. But இதே பழக்கமாக இருக்கக்கூடாது. நான் வந்து ஃபேஸ்புக் பார்த்துக்கிட்டே சாப்பிட்டுக்கிட்டே ஃபேஸ்புக் பார்ப்பேன், நான் வந்து மேட்ச் பார்ப்பேன் சாப்பிட்டுக்கிட்டே, இதெல்லாம் டெஃபினட்டாக கூடாது. இன்கேஸ் நீங்கள் பார்க்குறீங்கன்னா you should be ready to stay without eating eleven to four. இந்த ஃபோர் ஓ கிளாக் எல்லாம் ஓப்பன் ஆகுது இல்லையா, வயிறு, கல்லீரல், மண்ணீரல்லாம் ஓகே, இன்னிய பொழுது ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னு ஓப்பன் பண்ணோம். அப்போ எல்லா ஹார்மோன்ஸும் செக்ரேட் ஆகும். க்ரோத் ஹார்மோன், பிட்யூட்ரி தெரியும்ல, ராஜசுரப்பி, பிட்யூட்ரி கேள்விப்பட்டிருக்கீங்களா? Science, arts and science college தானே. பிட்யூட்ரி சுரப்பி தெரியும்ல, அதுக்கு பேர் என்ன? ராஜசுரப்பின்னு பேர். கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணிடும். அன்னைக்கு வேணுங்கிற ஹார்மோன்ஸ் எல்லாம் அதுலேருந்து செக்ரேட் ஆக ஆரம்பிக்கும். அதில் digestive hormones, growth hormones, thyroid எல்லாமே இருக்கும். அந்த ஹார்மோன்ஸ் சுரக்கிறப்ப நமக்கு எனர்ஜி வேணும். அந்த எனர்ஜி எங்கேருந்து கிடைக்கும்? வயிற்றுக்குள்ளே நம்ம போடுற உணவுலேருந்து தான் கிடைக்கும். அதனால தான் morning breakfast is very very important. So அதனால தான் நான் நிறைய பேர்கிட்ட சொல்வேன், பல்லு தேய்க்காட்டி கூட பரவாயில்ல, breakfast சாப்பிட்டு வாங்க. ஆக்சுவலாக நாங்கள் காலேஜில் படிக்கும்போது ஒரு நல்ல ப்ரொஃபஸர் இருந்தார். அவர் எப்பயுமே சொல்லுவார், உள்ள seven o'clock O P start ஆகிடும், உள்ள seven o'clock enter enter பண்ண இடத்துல நின்றுட்டு இருப்பார். சாப்பிட்டியா காலைல? சாப்பிட்லன்னா போய் கேன்டீனில் போய் சாப்பிட்டுட்டு வா, இங்கே உனக்காக எல்லா பாக்டீரியாவும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்குன்னுவார்.
ஏன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் பேஷண்ட் வந்துகிட்டே இருப்பாங்க. டியூபர்குலஸ் டியூபர்குலோசிஸ் காச நோய், அது எல்லா இடத்துலையும் இருக்கும் அந்த பாக்டீரியா. நான் உங்களை பயமுறுத்துறேன்னு நினைக்காதீங்க. அதுவும் மருத்துவமனைகள் அதிகமாக இருக்கும். யாரும் சாப்பிடாம வெறும் வயிற்றோடு இருக்காங்களோ டக்குன்னு வந்து பிடிச்சிரும். ஓகேயா? ஸோ நோய் இல்லாமல் இருக்கிறதுக்கு இன்றைக்கி ரெண்டு மூணு டிப்ஸ் கொடுத்துருக்கேன். உடம்பு வெயிட்டை கரெக்டாக வச்சுக்கணும். நைட்டு மிட் நைட்டில் சாப்பிடாம இருக்கிறது நல்லது. அதே மாதிரியே மார்னிங் breakfast சாப்பிட்றது பல நோய்கள்லேருந்து நம்மளை காப்பாற்றும். நான் டயட்டில் இருக்கேன், நான் சாப்பிடாம இருக்கேன்னா அதுக்கு நீங்கள் மிஸ் பண்ண வேண்டியது breakfast கிடையாது. எதை மிஸ் பண்ணணும்? ஆ, யாராவது ஒருத்தர் இங்கேருந்து சொல்லுங்கள், எதை மிஸ் பண்ணலாம்? டின்னர். டின்னரில் தானே நாங்கள் வளைச்சி கட்டுறது. காலையிலேருந்து விட்டு போனது. அம்மா காலையில் நீ என்ன செஞ்ச? ஆ, உப்பும் சட்னியுமா, அது நாங்கள் சாப்பிடவே இல்லை கொண்டா. மத்தியானம் என்ன செஞ்ச? வெஜிடபிள் ரைஸ், அது கொடு. நைட்டு பொங்கல், அதையும் கொடு. இல்லை நைட்டு வேறு ஏதாச்சும், இல்லை நான் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றேன் ஸ்விக்கியில். எல்லாத்தையும் வச்சு ஒரே கட்டு நைட்டு டைம் அப்போ தானே எனக்கு கிடைக்குது சாப்பிட்றதுக்கு. ஆனால் அதுதான் தப்பாக பண்ணுறோம். ஸோ எப்போ நம்ம வந்து இப்போ நீங்கள் டயட்டில் இருக்கணும், நான் வெயிட் ரெடியூஸ் ஆகணும், நான் வந்து தேர்ட்டி சிக்ஸ் இந்த இது சாரி பேக் சிக்ஸ் பேக்கு போகணும், இல்லை நான் வந்து கரெக்டாக ஜீரோ சைஸ்க்கு போகணும்னா நீங்கள் டயட் பண்ணுறீங்கன்னா நீங்கள் சிக்ஸ் பண் நீங்கள் மிஸ் பண்ண வேண்டியது எது? டின்னர். அதுவும் மேரிட் லேடிஸ் கேட்க வேணாம். மிச்சம் மீதி இருக்கிற சாம்பார், ரசம், காய், கூட்டு, ரைஸு எல்லாத்தையும் அது எப்படி எவ்வளோ கஷ்டப்பட்டு சமைச்சிட்டு வீணாக்கலாமா? அடித்து வெளுத்துற வேண்டியதான் நம்மளே. அது சாப்பிட்டுட்டு நம்ம தூங்கும்போது அப்படியே எல்லாம் வெயிட்டாக ஏறிடும். அதே நீங்கள் காலையில் சாப்பிட்ற உணவு நீங்கள் ஆக்டிவாக இருக்கிறதுனால செரிமானம் ஆகிடும். ஸோ நைட்டு மிச்சம் இருக்குன்னா, உங்களை ஸ்டூடெண்ட்ஸை சொல்லலை, லேடிஸ்க்கு தான் சொல்கிறேன். நைட்டு மிச்சம் இருக்கிற உணவு எல்லாருக்கும் வேணான்னா அது உங்களுக்கு வேணாம். குப்பைக்கு போக வேண்டியது தொப்பைக்கு போகக்கூடாது. ஸ்ட்ரிக்டாக இருங்க. எனக்கும் இவ்வளோ தான், எனக்கு இவ்வளோ காய், இவ்வளோ ரசம் சோறோ இல்லை ரெண்டு தோசையோ போதும். மிச்சம் மீதியெல்லாம் நம்ம தான் சாப்பிட்டு தீக்கணும்னு எந்த கட்டாயமும் கிடையாது. இன்னும் சின்ன குழந்தை இருக்கவங்கள செர்லாக்கு முத கொண்டு ஐயோ பால் ஊற்றி செர்லாக் கலக்கியிருக்கேனே வீணா போயிருமே, செர்லாக்கையும் சாப்பிட்றது நிறைய பேருக்கு தெரியாது ஏன் குண்டாறாங்கன்னு. ஃபுல்லாக கேட்போம், காலையிலேருந்து என்ன சாப்பிட்டேன் என்ன சாப்பிட்டேன்னு கேட்டே வரும்போது தான் தெரியும். வீட்டில் மிச்சம் பாப்பா வைக்கிற செர்லாக்கு முத கொண்டு உள்ளே போகுதுன்னு அப்போ தான் தெரியும் குண்டாறதுக்கான காரணம்.